என்ன தாத்தா கூப்பிட்டீங்களாமே?
ஒண்ணும் இல்லப்பா, சாயங்காலம் குமரையா வந்திருந்தாரு.
என்னவா?
கஸ்தூரிக்கு நடக்க இருந்த கல்யாணம் தடைப்பட்டு போச்சே. அந்த மாப்பிள்ளை ரொம்ப நல்லவனா. அவங்க அப்பா ஆறுமுகத்திட்ட பணம் கேட்டது அவனுக்கு தெரியவே தெரியாதான். நடந்த நிகழ்ச்சிகளை கேள்விப்பட்டு அவன் ரொம்ப வருத்தப்பட்டான்.
அப்படியா?
ம், தன் தகப்பனால் ஏற்பட்ட குழப்பத்துக்கு பிராயச்சித்தமா கஸ்தூரியை தானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றானா?
இவ்வளவு தூரத்துக்கு ஆன பிறகு கஸ்தூரி அவனை கல்யாணம் செஞ்சுக்க சம்மதிக்கணுமே.
வாஸ்தவம் தான். ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு வயசு பெண்ணை எத்தனை நாளைக்கு தான் நம்ம வீட்டுல வச்சு காப்பாற்ற முடியும்?
ஆமாமா, கஸ்தூரி இந்த வீட்டு விருந்தாளியா வேலைக்காரியான்னே தெரியல, தலைக்கு தலை ஏவுறாங்க. பாவம், அதுக்காகவாவது அவ கல்யாணத்தை நாமே முன்ன நின்று நடத்தித்தான் தீரணும். தாத்தா, அவ கல்யாண விஷயத்துல நீங்க கொஞ்சம் தீவிரமா இறங்குனா நல்லது, நமக்கு ஒரு பாரம் குறையும்.
சரி, நீ போய் படுத்துக்கோ.
தாத்தா
வாமா, உன்னை பற்றி தான் நானும் என் பேரனும் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம்.
கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
உன் முடிவு என்னம்மா? இந்த கல்யாணத்துக்கு உன் மனப்பூர்வமான சம்மதத்தை சொல்லிட்டேன்னா சரியா இருக்கும். அந்த பையன் உன்னையே தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு பிடிவாதமா இருக்கிறான். அவங்க அப்பா உன் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கிறான். நீ சரின்னு சொல்லிட்டேன்னா உடனே எல்லா ஏற்பாடும் செஞ்சிடறேன். எங்க இருக்கும்
ஒரு பாரம் குறையும்.
கஸ்தூரி?
ஆமா தாத்தா, நான் இருக்கிறதே எல்லாருக்கும் பாரம் தான். பொண்ணா பிறந்ததே பெத்தவங்களுக்கு பாரம், புகுந்த வீட்டுக்கு போனதும் புருஷனுக்கு பாரம், தாயாய் நிக்கிறப்போ அது தனக்கே பாரம், வயசாயி சாக கிடக்கிறப்போ ஐயோ இந்த கழுவி போகாம இன்னும் உயிரை வாங்குறாளேன்னு பேசுறப்போ அவ இந்த பூமிக்கே பாரம்.
கஸ்தூரி,
அப்ப புரிஞ்சுக்க வேண்டியது நான் இப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா.
தப்பா புரிஞ்சுக்கிட்டம்மா, தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். பாரம்னு குறிப்பிட்டது காலத்தோட செய்ய வேண்டிய கடமை உணர்வு வச்சுதான். பொறுப்பை சரிவர கழிக்கணுமேங்கிற பயத்தை நீ வேற விதமா எடுத்துக்கிட்ட. கஸ்தூரி, நீ கல்யாணம் பண்ணி பெருவாழ்வு வாழணுங்கிறதா எனக்கும் சுந்தரத்துக்கு ஆசை. நல்லா யோசனை பண்ணி என்கிட்ட உன் முடிவை சொல்லு.
இப்பவே சொல்லணுமா?
ஆ, பரவாயில்ல, ரெண்டு நாள் கழிச்சே சொல்லு. ஆனா நல்ல முடிவா இருக்கணும்.
நாளைக்கே சொல்றேன்.
நினைச்சேன்டி நீ இப்படி செய்வேன்னுட்டு. மாமா, சித்தப்பா, பீட்டர், பாஸ்கர் எல்லாரும் வாங்க. பாத்தீங்களா இவள உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணிட்டு ஓட பாக்குறத. ஏ பீட்டர், போய் அந்த கழுத்தை கூட்டிட்டு வா. அவ கூட்டிட்டு வந்த உத்தமையோட லட்சணத்தை அவரே பாக்கட்டும். ஏய், பெட்டி கீழே வை.
பெட்டியை தர தெரடி. மயிலே மயிலேனா இறகு போடாது. திரடி பெட்டிய.
தாத்தா, அவங்க விருப்பத்துக்கு விரோதமா பெட்டியை திறக்க வேணாம். அதுல என்ன இருந்தாலும் சரி.
நல்லா இருக்கே நீ சொல்றது. அதுல என் பொருள் கூட இருக்கலாம். என்ன சித்தப்பா பேசாம நிக்கிறீங்க? போய் போலீஸ் போன் பண்ணுங்க.
லலிதா,
நீ சும்மா இருங்க. கட்டின புடவைக்கு மாத்து புடவை கூட இல்லாம வந்தவ நீ இந்த தகர பெட்டிக்குள்ள இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு சொல்லுடி.
சொல்லு. அம்மா கேக்குறாங்கல்ல.
என்னடி பாசாங்கு பண்ற?
கேட்கறதுக்கு பதில் சொல்ல போறியா இல்லையா? ஏது இந்த பணம்?
ஏன்டா எல்லாரும் சேர்ந்து பொண்ணை போட்டு தபாய்க்கிறீங்க? நான் தான் அந்த பணத்தை அவ பொட்டில வச்சேன். ஆமா, கஸ்தூரி சொன்ன குதிரைங்களாம் ஜெயிச்சது, ஜாக்பாட் பணமா அடிச்சேன். ஜெயிச்ச பணத்துல ஆளு பாதின்னு ஒப்பந்தான். பணத்தை கொடுக்க வந்தேன், நல்ல பிள்ளையாச்சே வாங்க மறுத்துட்டா. அதனால தான் அந்த பணத்தை அவளுக்கு தெரியாம அவ பொட்டில வச்சுட்டேன். என் கனவுல என் குதிரை கால் கொஞ்சம் மாதிரியா திக்குன்னுச்சு. இங்க வீச்சுக்கிட்டேன், இங்க வந்த ஒரே ரகல பக்குன்னுச்சு. இதுதான் மேட்ரு.
பொட்டியை திறந்து திறந்தீங்க, சுத்தமா தேடி பாத்துருங்களேன். எதனாச்சும் கிடைச்சதுன்னா நம்ம கூடுனது வீணா போக வேண்டாமே.
என்ன போட்டோ அது?
எனக்கு சொந்தமானது.
கொண்டாமா என் பணத்தை.
லலிதா, அவசரப்பட்டுட்டேம்மா.
இப்ப நான் இந்த பெட்டியை மூடலாமா? அம்மா, அநியாயமா என் மேல திருட்டு பட்டம் கட்டிட்டியே. ஐயா, நீங்க தான் பணம் வச்சீங்கன்னு நேரத்தோட வந்து சொன்னீங்களே. நீங்க வச்சது எனக்கு தெரியாதா? எங்க நன்றி கெட்டு போயிட்டேன்னு நானே என் மேல சந்தேகப்பட்டேன். சின்ன உப்புக்கு திட்டு வாங்கியாச்சு. எல்லாருக்கும் தொல்லை கொடுத்துட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க அம்மா. நான் கட்டின புடவையோட தான் போறேன். இந்த வீட்டுல எந்த தப்பும் செய்யாம தான் நான் போறேன்.
கஸ்தூரி, ஏம்மா இப்படி பாதி ராத்திரியில புறப்பட்ட? ஏதாவது இருந்தா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
தாத்தா, எங்க அப்பாவுடைய உயிர் பறி போறதுக்கு காரணமா இருந்து அதே வரனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க நீங்க முடிவு பண்ணீங்க. எங்க அப்பாவுடைய சாவுக்கு அப்புறம் எனக்கு கல்யாணமே வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்னுடைய விருப்பத்தை வெளிப்படையா சொல்ல நான் வெக்கப்பட்டேன். அதுதான் அவமானப்பட்டேன். இனிமேலும் நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்புறேன். அடுத்த ஜென்மன்னு ஒண்ணு இருந்தா நிச்சயமா உங்க எல்லாருக்கும் நன்றி செலுத்துறேன்.
தாத்தா, அவங்க போக வேண்டாம்னு சொல்லுங்க தாத்தா. கஸ்தூரி, என்னப்பா? இல்லைங்க,
அண்ணா என்னண்ணா?
ஒண்ணு இல்லை, வழக்கமா வர்ற நெஞ்சு வலிதான். ரூம்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல நீல பாட்டில மாத்திரை வச்சிருக்கேன், யாராவது போய் எடுத்துட்டு வாங்க.
சித்தப்பா சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க.
நான் சுந்தரம் தலையை பிடிச்சிட்டு இருக்கேன். பீட்டர் நீ போய் எடுத்து வாடா.
நான் காலை பிடிச்சிட்டு இருக்கேன். காதர் நீ போடா.
எனக்கு தெரியாத.
நீயாவது போயேன்டா.
ஐயோ, நான் மாத்திரை மாத்தி எடுத்துட்டு வந்துருவனுங்க, எனக்கு தெரியாதுங்க.
முதலாளி, மாத்திரைக்கு யாரோ போயிருக்காங்க, இதோ வந்துருங்க.
இந்தாங்க சார்.
பொறுப்புன்னா என்னன்னு இப்பவாது தெரிஞ்சுக்கிட்டீங்களாடா?
இந்த மாத்திரை இருந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இந்த வீட்டு வேலைக்காரியாச்சே.
இத பாருங்க, இப்ப இங்க நடந்து போற சம்பவத்துக்காக எல்லா சார்பிலையும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே யாரும் உங்களுக்கு விருப்பமில்லாத கல்யாண பேச்சை எடுக்கவே மாட்டாங்க. தயவு செய்து இந்த வீட்டை விட்டு போயிடாதீங்க.
நீ வாமா.
ஹலோ, யாரு வேணும்? பீட்டரா? இல்லைங்களே, அவன் அஜிசந்து தான். ஆ, எத்தனை முடியாது ஒண்ணு நானே தர்றேங்க குறைஞ்ச விலைக்கு. ஆமா ஆமா, பீட்டர் இருக்கானே ரொம்ப மோசமானவங்க. ஆமா, ரொம்ப பிராடு பித்தலாட்டம் எல்லாமே ஜாஸ்தி தான். ஆமா ஆமா ஆமாங்க. ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ, நான் தான் பீட்டர் பேசுறேங்க. அனுப்பிச்சிடுறேங்க. ஆமா, ஒண்ணு இல்லைங்க, தோல்ல பாரமா இருக்கு, அதான் இதை அனுப்புறேங்க.
ரொம்ப நல்லவங்க. ஆமா ஆமா
எத்தனை நாள் எத்தனை நாள் இந்த வேலை? ஏடா, எனக்கு அசிஸ்டன்ட் நீ? போன்ல என்ன சொன்ன? இந்த பீட்டர் உனக்கு அசிஸ்டா? அடி வடியிலேயே கைய வைக்க பாக்குற இல்ல? இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு வேலை கிடையாது. ஓ, இங்கடா அங்க போற?
ஆமா, போறப்ப முதலாளிட்ட சொல்லிட்டு போவேன்னா.
பதவி விட்டு விலக போறான், மேலிடத்துல சொல்லிட்டு போப் போறியா? போடா.
போறப்ப உன்னையும் சேர்த்து தானே கூட்டிட்டு போகணும். நான் மட்டும் தனியா போக முடியுமா?
என்னப்பா என்னடா கண்ணா, என்னடா சொல்லிட்டேங்க நான்? நீ வாட்டுக்கு சுருன்னு கோச்சிட்டு மேல போறியே,
டேடே தம்பி, ஊழல்னு தெரிஞ்ச பிறகு நல்ல வண்ணா கெட்ட வண்ணா எல்லாரும் ஒண்ணுதான்.
எப்படிடா இப்படி திறந்த கண்ணு?
இப்ப சொல்லு, நான் மட்டும் மேல போகட்டுமா இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து
இப்படியே போலாம், இப்படியே போலாம்.
ஏய் காதர், இந்த பீட்டர் போஸ்ட்ல ஒன்ன போடுறேன். இந்த பையன் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணான்னு என்கிட்ட சொல்லு. டேய், இப்ப சொல்ல போறியா இல்ல உங்க ரெண்டு பேரை பத்தியும் சுந்தரத்துக்கிட்ட நான் சொல்லவா?
போயா போயா சிப்டி போட்டா உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் கிட்ட கை கட்டி நிக்கிறதே இந்த மாதிரி பலகீனத்தாலதான்.
டேய் காதர், என்னடா ஐயாவை மிரட்டுற? டேய் பீட்டர், என்ன வேடிக்கை பார்த்து நிக்கிற?
போயா அரிசி மூட்டை.
டேய் டேய் டேய்,
யோ, நமக்குள்ள எவன் யோக்கியன்? எல்லாரும் சுருட்டுறோம். என்ன அவன் சக்திக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி கம்மி சுருட்டுறோம்.
நல்ல நல்ல
நமக்குள்ளேயே சத்தம் போட்டு சண்டை பிடிச்சா நிர்வாகம் முடிச்சுக்க.
என்னாச்சு?
பாய், எங்க ஏறீங்க?
சுந்தர சார பார்க்க போறேன்.
ஏன்
பட்டியல் கொடுக்க போறேன்.
என்ன பட்டியல?
இங்க நடக்கிற ஊழல் பட்டியலை கொடுக்க போறேன்.
அதேப்பா
இன்னும் என்னப்பா, அவன் பாட்டுக்கு கிடைக்கிறத சுருட்டிக்கிறீங்க, நான் ஒருத்தன் இருக்குங்கிறதையும் மறந்துடுறீங்க.
ஓ அதா, இந்தப்பா இந்தப்பா.
பாத்தியா சுந்தரராஜா, இந்த பசங்க படுத்துற அட்டூழியத்தை? ஊர்ல விலைவாசி ஏறி போனதுக்கு இந்த மாதிரி பசங்க தான் காரணம்னு நினைக்கிறேன். வீட்டுல இருக்கிற நாலு பசங்களே இந்த பாடு படுத்துனானுங்கன்னா நாட்டை பத்தி நம்ம கேட்கவும்.
தாத்தா, பொழுது முடிஞ்சு பொழுது சாஞ்சா நான் பாக்குற காட்சி இதுதான். ஒரு பாட்டில் விஸ்கில ஏறுற கிக்கு இந்த பசங்களை பார்த்த உடனே பட்டுன்னு இறங்கிடுதாமா.
ஏன்பா சுந்தரராஜா, தாத்தா நினைச்சுக்காத, காலையில இருந்து இப்படியே குடிச்சுக்கிட்டே இருந்தேன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகுதுப்பா? நான் வரேன்.
வாப்பா மனசா, வா வா வா.
என்ன தாத்தா, எதுக்காக என்ன அவர் கூப்பிட்டு அனுப்பிச்சீங்க?
உன்னால எனக்கு ஒரு முக்கியமான காரியம் ஆக வேண்டியிருக்குப்பா.
என்னாலயா?
ஆ,
அடி மேல அடி கொடுத்தா அம்மியை நகரும்பாங்க. நீ போய் முதல் அடி கொடு, பின்னாடி நான் வரேன்.
ஓகே. ஏன் தாத்தா, இந்த காரியத்தை நான் செஞ்சு முடிச்சா பதிலுக்கு நீங்க
லலிதாவை உங்க கூட அனுப்பிச்சு வைக்கணும், அவ்வளவுதானே?
வேற என்ன தாத்தா எனக்கு வேணும்? நான் மானஸ்தன்.
நீ மானஸ்தன் தாப்பா, அதான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறியே. மானத்தை பத்தி உனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. இப்போ
அரங்கி பல்ல உடச்சு போடுவேன், ஜாக்கிரதை.
அது வரைக்கும் நான் என்ன பல்ல எழுதிட்டு நிப்பேன்னு பாத்தியா? மானஸ்தன்டா. டேய், இது ஒண்ணும் ஆபீஸ் இல்ல, நீ என்ன டபாக்கிறதுக்கு. நான் நினைச்சேன் உன்னை அப்படியே கட்டி தூக்கிட்டு போய் கட்டாய தாலி கட்ட வச்சிருவாங்க.
என்ன கையா?
என்னப்பா இது? இதுக்கு போய் இப்படி சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல என்னங்க, மனுஷன் நிம்மதியாவே இருக்கக்கூடாது. உடனே அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிடணும்.
சுந்தரம், நீ நினைக்கிறது தவறான கருத்தப்பா. நான் கேட்கிறேன், உனக்குன்னு ஒரு குடும்பம், குழந்தை குட்டி வேண்டாமா?
கடமையை செய்யறப்ப வீண் தொல்லைகள்லாம் குறுக்க வரக்கூடாதுங்க. இப்ப உங்களையே எடுத்துக்கங்க, வீட்டு கவலை வர்றப்ப நாட்டுக்காக கவலைப்பட முடியுதா?
ஏய், அவர் அந்த காலத்து அரசியல்வாதிடா. சுயநலத்தை பத்தி கவலைப்படாம பொதுநலத்துக்காக பாடுபடுறவர்.
யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், கல்யாணமே செய்துக்க மாட்டேன்.
ஏன்டா? ஏ
நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு படுற அவஸ்தை பத்தாதா?
ஏடே, எல்லா பெண்களுமே உன் தங்கச்சி மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறியா?
சுந்தரம், உனக்கும் வயசாகிட்டே போகுது. உன்னை நல்லபடியா கவனிச்சுக்க உனக்குன்னு ஒருத்தி வேண்டாமா?
எனக்காக நான் கட்டி காப்பாத்துற இந்த குடும்பம் இருக்கப்ப எதுக்கு கூட இன்னொருத்தி?
ஏண்டா, நீ கட்டி காப்பாத்துற இந்த குடும்பம் உனக்கு நல்லது செய்யும் நினைக்கிறியா?
நான் அதை எதிர்பார்க்கல.
அப்ப கல்யாணம் பண்ணிக்க.
இப்ப கல்யாணம் செய்துக்க வேண்டிய நிர்பந்தம் எனக்கு கிடையாது.
முருகா,
வாங்க தாத்தா, உங்க பங்குக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நான் ஒண்ணும் பேசுறாப்பிலே இல்லப்பா, வெளியில தான் தலகாட்டவே முடியல.
ஏன்
ஏன்னா பாக்குறவங்க எல்லாம் ஏன்யா கிழவா இப்படி கவலையே இல்லாம இருக்கிற, எப்ப உங்க வீட்டுல கொட்டு மேல கொட்ட போகுதுன்னு கேக்குறாங்க. நீ இருந்து பொறுப்பா பெரிய மனுஷனா செய்ய வேண்டிய காரியம்னு அவனுங்க எனக்கு புத்திமதி சொல்றாங்க. என் பேரனுடைய குணம் அவங்களுக்கு தெரியுமோ?
நம்ம குடும்பத்தோட நிலைமை தெரிஞ்சுமா இப்படி பேசுறீங்க? எனக்கு மனைவியா வர்றவளால நம்ம அண்டி இருக்கிறவங்க சங்கடப்படவோ பிரியவோ நேர்ந்தா?
பிரியற குடும்பம் எப்ப வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் பிரியலாமே.
எப்படியோ நடக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவா நான் இருக்க மாட்டேன்.
முடிவா என்னதான் சொல்றீங்க?
முடியாத விஷயத்துக்கு முடிவு தெரிஞ்சுக்க ஏன் இப்படி வீணா பிரயாசப்படுறீங்க?
சுந்தரம், உன்னை போல நன்றி மறக்காதவங்க இந்த உலகத்துல பிறக்கிறதே ரொம்ப அபூர்வம். நீ யாராருக்கோ எப்படி எல்லாமோ நன்றி செலுத்திக்கிட்டு வரியே. ஏன்பா நான் உன்னை எடுத்து வளர்த்தவன், எனக்கு எப்படியப்பா நன்றி செலுத்த போறேன்?
தாத்தா,
சுந்தரம், நான் சாகிறதுக்கு முந்தி உன்னை மாலையும் கழுத்துமா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. ஏண்டா அப்படி நிக்கிறேன்?
தாத்தா, நன்றி கடன்கிற ஒரு வார்த்தையை சொல்லி என்ன குழப்பிட்டீங்களே.
அவர் ஒண்ணும் குழப்பல, நீ தான் குழம்பி போயிருக்கிற. பதில் சொல்ற. சொல்லப்பா. தாத்தா கேட்கிற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்ல போறியா இல்லையா? அட சீக்கிரம் பதில் சொல்லப்பா. சொல்லி தொலையண்டா.
ஓகே ஓகே, கல்யாணம் செஞ்சுக்கிறேன்.
வெரி குட்ரா, வெரி குட்ரா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீ இவ்வளவு சீக்கிரம் சம்மதிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா.
அவசரப்படாரா, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன்.
கண்டிஷனா?
ஆமா, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஏகமனதா ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தா கண்ணை மூடிக்கிட்டு அவ கழுத்துல தாலியை கட்டிடுறேன்.
அட பாவி, இதை விட உனக்கு கல்யாணமே வேண்டாம் நீ சொல்லிருக்கலாம் மேடம். இந்த வீட்டுல நடக்கிற கதையாது.
மாப்பிள்ளை அவசரப்படாத. வார்த்தைன்னா வார்த்தை தான். என் பேரனுக்கு செல்வாக்கு இருக்கிற மாதிரியே சொல்வாக்கு இருக்கும். சரி சொல்லிட்டான்ல, நடக்கிறது நடக்கிறோம்.